ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு அருமையான டிஷ் தான் பார்க்க போகிறோம். பரோட்டா, சப்பாத்தி, இட்லி எதுக்கு வேணாலும் சைடிஷாக யூஸ் பண்ணி நல்லா சாப்பிட்லாம். அதுதான் Mushroom gravy. அதை நம்ம எப்படி இந்த வீடியோவில் செய்ய போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
நாம் மெத்தடு 1 என்னென்னு பார்க்கலாம். ஆனியன் 100 கிராம், டொமேட்டோ 100 கிராம், பிரியாணி இலை 1 பீஸு, ஏலக்காய் 4 பீஸு, பட்டை 4 பீஸு, கிராம்பு 4 பீஸு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் வச்சு தான் ஃபஸ்ட்டு மெத்தடில் நாம் Gravy க்கு தேவையானதை ரெடி பண்ண போகிறோம். வானலை வச்சு நாம் வச்சுருக்கிற எல்லாத்தையுமே ஒன்றா தள்ளிக்கலாம். தள்ளிட்டு லைட்டாக மீடியமான அனலில் வச்சு நாம் இதை வேக வச்சுக்கலாம். பாருங்க, லைட்டாக அதுலேயே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஆனியன் டொமேட்டோவே ஈரப்பதம் இருக்கும், அதனால் அதுலேயே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு.
ரோஸ் வாடிடுச்சுன்னு வருத்தப்படாதீங்க. அதோட எசன்ஸ் எடுத்து நாம் ரோஸ் மில்க் போட்டு சாப்பிட்லாம்.
அதை நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக தட்டை போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திரும்பி ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் இறங்கிருச்சு. அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு, அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் எல்லாத்தையும் குக் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நாம் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம 50 கிராம் முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்து நாம் இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
மெத்தட் 2வில் வந்து நாம் இப்போ தான் வந்து Mushroom கிரேவியை நல்லா ஸ்பைசியாக ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
மெத்தட் 2 என்ன வேணும்னு பார்க்கலாம். சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 table spoon, garam masala 2 table spoon, chilli powder 1 teaspoon, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கறி பவுடர் அரை டேபிள் ஸ்பூன், காளான் 500 கிராம்.
ஆனியன் டொமேட்டோ பேஸ்ட் பண்ணது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். 100 கிராம் நைஸாக கட் பண்ண ஆனியன், 100 கிராம் தக்காளி, மல்லி இலை 2 கொத்து.
அடுப்பை பற்ற வச்சு வானலை வச்சுக்கலாம். வச்சு ஒரு 50 ml oil ஊற்றிக்கலாம். அதில் நம்ம சோம்பை சேர்த்து ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம்
நாம் நறுக்கி வச்சிருக்கிற ஆனியனை வந்து சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 50 ml சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஆயில் நல்லா ஃப்ரை ஆகி வர அளவுக்கு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம்.
சால்ட்டு சேர்த்து நல்லா எல்லாம் வணங்கி வர அளவுக்கு நல்லா வணக்கிட்டு நாம் அதுக்கப்புறம் காளானை வந்து சேர்த்துக்கலாம். காளானை வந்து நம்ம 4 பீஸாக கட் பண்ணால் போதும், நல்லா அருமையாக இருக்கும். அதனால் காளானை சேர்த்து வணக்கிக்கலாம். ரொம்ப வணக்கத்தால, ஏன்னா காளான் சீக்கிரம் குக் ஆகிடும். அதனால் வந்து வணக்கிட்டு முதல்ல வந்து இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அப்போ தான் வாசனை ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மசாலா சேர்த்து நம்ம என்ன பண்ணுவோம், அதோடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி நல்லா ட்ரையாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வணக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக வணக்கிட்டு நாம் வச்சிருக்கிற Gravy ஃபஸ்ட்டு மெத்தடை வந்து அந்த ஆனியன் டொமேட்டோ Gravy இதை வந்து நம்ம இதோடு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வேணும்னா திக்காக இருக்கும்போது தண்ணி சேர்த்துக்கலாம். திக்காக இல்லைன்னா அப்படியே விட்டுற வேண்டியதான். நம்மளுக்கு Mushroom gravy வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே இதை வந்து எதுக்குன்னா பரோட்டா, சப்பாத்தி, இட்லி கூட சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு வீட்டில் வந்து
இட்லி பரோட்டாவுக்கு தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா கொதிச்சு நல்லா மஷ்ரூம்லாம் வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் மேலே அப்படியே லைட்டாக மல்லி இலையை வந்து கார்னிஷ் தான் நல்லா தூவி விட்டு ஒரு கிண்டு கிண்டுனா அப்படியே மனம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மேலே அப்படியே லைட்டாக பெப்பர் தூளும் தூவிக்கலாம். தூவி விட்டு இறக்கி வச்சிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம பரோட்டாவில் போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வெரைட்டி சந்திக்கலாம். ஓகே, பாய்.